Friends, good morning. இது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து கருப்பு உளுந்து கஞ்சி. கருப்பு உளுந்து கஞ்சி. இந்த கருப்பு உளுந்து கஞ்சி வந்து இப்போ காஃபி டீ நிறைய குடிச்சிட்டே இருக்கேன். வீட்டில் யாருமே காஃபி டீயே குடிக்கிறதில்ல. நான் மட்டும்தான் டிகாஷன் போட்டு காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் சரி காஃபியை விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தடியாக விடலை, என்றைக்காவது எனக்கு தோணுச்சுன்னா குடிப்பேன். இதெல்லாம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். கருப்பு உளுந்து வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கால் கால் டம்ளர் அரிசி மட்டும் போட்டேன். போட்டு ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு அதுலேயே நான் வந்து ஓமம், மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டே அரைச்சிட்டேன். ஒவ்வொரு நாளும் யாரும் போடுறா, உப்பு மட்டும் அப்போதைக்கு போட்டுக்கலான்னு. அப்புறம் ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் எடுத்து அப்படியே தண்ணியை ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு மோர் ஊற்றி இப்போ குடிச்சிருக்கேன். குடிக்க போகிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது டேஸ்ட்டு. இவ்வளோ நல்லாயிருக்கும் கருப்பு உளுந்து கஞ்சின்னு எனக்கு தெரியாது. பிரமாதமான சுவை.